Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இந்த வாரம் நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருக்கடம்பந்துறை திருப்பதிகம். இப்போது குளித்தலை என்று அழைக்கப்படும் கடம்பந்துறை கடம்ப மரங்கள் நிறைந்த காவிரிக்கரை ஊர். முற்றிலா முலையாள் என்று தொடங்கும் இந்த பாடல் அகத்துறை வகையைச் சார்ந்த பாடல். இந்த பாடலில் உணர்த்தப்படும் நாயகி பேதை பருவத்தைச் சார்ந்தவள். பேதை பருவம் என்பது 8 வயதிற்கு உட்பட்ட பருவம். திருவீதி உலாவரும் பெருமானின் அழகில் மயங்கிய பெண் பேதை பருவத்தில் இருப்பவள். ஏதும் அறியாத பேதை பருவத்தில் இருப்பவள் தான் காதல் கொண்டுள்ள ஆண்மகனுக்கு எந்தவிதமான இன்பத்தையும் அளிக்கும் ஆற்றல் அற்றவளாக இருக்கிறாள். ஆனாலும் கற்றை செஞ்சடை உடைய கடம்பந்துறை பெருமானின் அழகில் மயங்கி தனது மனதினை பறிகொடுத்த பேதை பெண் எப்போதும் அவனையே நினைத்து கொண்டு வேறு சிந்தனைகள் இல்லாதவளாக இருப்பதால் ஏதாவது கேட்டால் அதற்கு பதிலாக பெருமானின் வாகனம் ரிஷபம் என்று கூறுகின்றாள் என்கிறார் அப்பர் பெருமான். ஆரியம் தமிழோடு என்று தொடங்கும் பாடலில் வடமொழியாகவும் தமிழ் மொழியாகவும் நல்ல இசையாகவும் அடியார்கள் தாம் சென்று அடைய விரும்பும் இலக்காக இருப்பவனும் உமை அம்மையை தனது இடப்பாகத்தில் உடையவனும் ஆன கடம்பந்துறையில் உறையும் பெருமானை சிறப்புமிக்க 10 குணங்களை உடைய அடியார்களாகிய நீங்கள் சென்று அடைவீர்களாக என்கிறார் அப்பர் பெருமான். நாமும் இந்த பதிக பாடலை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
முற்றிலாமுலையாள் இவளாகிலும் முற்றிலாமுலையாள் இவளாகிலும் அற்றம் தீர்க்கும் அறிவிலள்ளாகிலும் அற்றம் தீர்க்கும் அறிவிலலாகிலும் கற்றை செஞ்சடையான் கடம்பந்துறை கற்றை செஞ்சடையான் கடம்பந்துறை பெற்றம் ஊர்தி என்றாள் எங்கள் பேதையே பெற்றம் ஊர்தி என்றாள் எங்கள் பேதையே.
ஆரியம் தமிழோடு இசையானவன் ஆரியம் தமிழோடிசையானவன் கூறிய குணத்தார் குறி நின்றவன் கூறிய குணத்தார் குறி நின்றவன் காரிகையுடையான் கடம்பந்துறை காரிகையுடையான் கடம்பந்துறை சீரியல் பத்தர் சென்றடை மின்களே சீரியல் பத்தர் சென்றடை மின்களே.